என்னுடைய பேர் கனகலிங்கம் தர்மசேகரம். கருவி மாற்றுத்திறனாளிகளின் சமூக வள நிலையத்தினுடைய ஸ்தாபகராகவும் தற்போதைய பிரதி தலைவராகவும் இருந்து கொண்டிருக்கிறேன். இந்த ஊடகவியலாளர் சந்திப்பினுடைய நோக்கம், கருவி நிறுவனம் கடந்த 12 ஆண்டு காலமாக வலுவிழப்புடன் கூடிய நபர்களுக்கான சமூக பணிகளை ஆற்றிக் கொண்டிருக்கிறது. இந்த பணிகள் தொடர்பான ஒரு விழிப்புணர்வை, ஒரு தெளிவூட்டலை எங்களுடைய பொதுமக்களுக்கு வழங்குகிற நோக்கோடு நாங்கள் இந்த ஊடக சந்திப்பை நாங்கள் மேற்கொள்கிறோம். கருவி மாற்றுத்திறனாளிகளின் சமூக வள நிலையம் ஜூன் மாதம் 12ஆம் தேதி 2013ஆம் ஆண்டு ஸ்தாபிக்கப்பட்டது. வலு இழப்புடன் கூடிய நபர்களை சேவை பெறுநர்கள் என்கிற நிலையிலிருந்து தரம் உயர்த்தி அவர்களை சேவை வழங்குநர்களாக மாற்றுகிற நோக்கோடுதான் சேவை வழங்குநர்கள் என்கிற சேவை பெறுநர்கள் என்கிற நிலையிலிருந்து அவர்களை மாற்றி சேவை வழங்குநர்களாக தரம் உயர்த்துகிற நோக்கோடுதான் இந்த கருவி நிறுவனத்தினுடைய உருவாக்கம் இங்கே மேற்கொள்ளப்படுகிறது. இந்த கருவி நிறுவனத்தின் ஊடாக அங்கவீனமுற்ற நபர்களுக்கான பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அதில் இரண்டு விதமான பணிகள் கருவி நிறுவனத்தினாலே முன்னெடுக்கப்படுகின்றது. ஒன்று, எங்களுடைய வலுவிழப்புடன் கூடிய நபர்களுக்கான தற்காலிகமான வசதிப்படுத்தல்கள். இரண்டாவது, இந்த வலுவிழப்புடன் கூடிய நபர்களினுடைய நிரந்தரமான வாழ்வாதார மேம்பாட்டிற்கான பணிகள். இந்த பணிகள் அனைத்தும் கருவி நிறுவனத்தினுடைய நலன் விரும்பிகளினுடைய பங்களிப்போடு தான் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கருவி நிறுவனம் ஒரு சமூகத்தினுடைய ஒரு சுயசார்பு பொருளாதாரத்தை மையப்படுத்தியதான பணிகளிலே தன்னுடைய அதிகமான கவனத்தை செலுத்தி கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே எங்களுடைய கருவி நிறுவனத்தினூடாக எங்களுடைய தொழில்சார் முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. எங்களுடைய அங்கத்தவர்களை சிறு சிறு குழுக்களாக மாற்றி அவர்களுக்கான தொழில்திறன் சார்ந்த பயிற்சிகளை வழங்குவதோடு கருவி நிறுவனத்தினாலே உற்பத்தி மற்றும் சந்தைப்படுத்தல் அலகு ஒன்று ஸ்தாபிக்கப்பட்டு கருவி ஷைன் திரவ சலவை சவர்க்காரம், கருவி கைகழுவி மற்றும் கருவி சாம்பிராணி குச்சு போன்றவை தயாரிக்கப்பட்டு சந்தையிலே புழக்கத்திலே இருக்கின்றன.
முதல் முறையாக ஒரு வலுவிழப்புடன் கூடிய நபர்களை ஒரு தொழில் வாண்மையான வணிகத்தோடு வணிக செயற்பாடுகளில் ஈடுபடக்கூடியவர்களாக உருவாக்குகிற அந்த கைங்கரியத்தை கருவி நிறுவனம் ஆற்றியிருப்பது எங்களுக்கு மிகுந்த மனநிறைவையும் மகிழ்ச்சியையும் தருகிறது. கருவி நிறுவனம் தற்போது 3 தற்காலிகமான இடங்களிலே தான் பணிகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. நாங்கள் பொதுமக்களுடைய பங்களிப்போடு நீர்வேலி பூதர் மடம் பகுதியிலே கருவி நிறுவனத்துக்கான ஒரு காணியை கொள்வனவு செய்து தற்போது இந்த காணியிலே கட்டட நிர்மாண பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. தற்போது எங்களுடைய நிறுவனத்தினுடைய காரியாலயம் அலுவலகம் நீர்வேலி வில்லுமதவடியிலே அமைந்திருந்தது. அது வாடகை கட்டடமாக இருந்ததன் காரணமாக அந்த வீட்டு உரிமையாளரிடம் நாங்கள் அதனை கையளிக்க வேண்டிய ஒரு அவசியப்பாடு இருந்தது. அதன் காரணமாக தற்போது அந்த வீடு நாங்கள் கையளிக்கப்பட்டு தற்போது மூன்றாங்கட்டை கல்வியங்காடு எனும் முகவரியிலே இயங்கி வருகிற எங்களுடைய உற்பத்தி மற்றும் சந்தைப்படுத்தல் அலகிலே தான் எங்களுடைய அலுவலகம் தற்போது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே எங்களோடு இணைப்பை ஏற்படுத்த விரும்புகிற பொதுமக்கள், நலன் விரும்பிகள், கொடையாளர்கள் எங்களுடைய மூன்றாங்கட்டை கல்வியங்காடு என்ற முகவரியிலே இயங்கி வருகிற கருவி நிறுவனத்தினுடைய தற்போதைய அலுவலகத்தோடு தொடர்ந்தும் தொடர்புகளை பேணுமாறு நாங்கள் வினயமாக வேண்டிக் கொள்கிறோம்.
ஸ்டார்ட்.
வணக்கம். நாவண்ணா கீதாகிருஷ்ணன், செயலாளர், கருவி மாற்றுத்திறனாளிகள் சமூக நிலையம். கருவி நிறுவனம் வலுவிழந்த நபர்களுக்காக பணியாற்றுகின்ற சமூக பணி நிறுவனம். இந்த நிறுவனத்தில் பார்வை குறைபாடு, கேட்டல் குறைபாடு, பேச்சு குறைபாடு போன்ற உடல்சார் பாதிப்புக்குள்ளானவர்களும், கைகால் பாதிப்புற்ற உடல் சார்ந்த பாதிப்புக்குள்ளானவர்களும், மனநோய், ஓட்டிசம், டவுன் சிண்ட்ரோம் போன்ற உளசார் பாதிப்புக்குள்ளானவர்களும் அங்கத்தவர்களாக இருக்கிறார்கள். இவர்களுக்கான உதவிகளை நாங்கள் இந்த நிறுவனத்தினூடாக வழங்கி வருகின்றோம். இன்று எமது நிறுவனத்தில் 750 மாற்றுத்திறனாளிகள் அங்கத்தவர்களாக இருக்கிறார்கள். இவர்களை விடவும் 18 வயதுக்குட்பட்ட 75 மாற்றுத்திறனாளிகள் பயனாளிகளாகவும் இருக்கிறார்கள். மேலும் 75 முதியவர்கள் பயனாளிகளாக இருக்கிறார்கள். எங்களுடைய நிறுவனம் மாற்றுத்திறனாளிகளுக்காகவும் நலிவுற்ற நிலையிலுள்ள முதியவர்களுக்காகவும் பணிகளை ஆற்றி வருகின்றது. அந்த வகையில் 900 பயனாளிகளுக்காகவும் அவர்களுடைய குடும்பத்தைச் சார்ந்த சுமார் 3500 பேருக்காகவும் தற்பொழுது பணியாற்றி வருகின்றது. எமது நிறுவனத்தினூடாக மாதம் ஒரு பொதி என்கின்ற செயற்திட்டத்தினூடாக வறுமை கோட்டுக்குட்பட்ட மிகவும் நலிவுற்ற நிலையிலுள்ள அங்க இழப்புகளுடன் கூடிய அதிகூடிய பாதிப்புக்குள்ளானவர்களுக்கு உலர் உணவுப் பொதிகளினை வழங்கி வருகிறோம். மேலும் வாழ்வாதார உதவிகளை வழங்கி அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கான வேலை திட்டங்களினையும் முன்னெடுத்து வருகின்றோம். மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான வேலை வாய்ப்புகளினையும் எமது நிறுவனத்தினூடாகவும் மற்றும் ஏனைய பொருத்தமான நிறுவனங்களூடாகவும் பெற்றுக் கொடுத்து வருகின்றோம். இன்று எமது நிறுவனத்தில் 20 பணியாளர்கள் பணியாற்றுகிறார்கள். அவர்களில் 8 பேர் மாற்றுத்திறனாளிகளாகவும் அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களாகவும் இருக்கின்றார்கள். மாற்றுத்திறனாளிகளுக்கும் அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் வேலை வாய்ப்பை வழங்கி அவருடைய குடும்ப பொருளாதாரத்தை உயர்வடைய செய்வதற்காக நாம் பல வேலை திட்டங்களினை முன்னெடுத்து வருகின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் கரியமத்துடைய உற்பத்தி அலையினுடைய பொறுப்பாளராக இருக்கிறேன். அதோடு இப்போ பொருளாளர் மறைவுக்கு பின்பு என்னை பொருளாளர் நியமித்திருக்கிறார்கள். உற்பத்தி அலகிலே ஏற்கனவே தலைவர் கூறியது போல சைன் லிக்விட், கைகழுவி, சாம்பிராணி அப்படிப்பட்ட இதை செய்து உற்பத்தி செய்து விற்பனை கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது கொரோனாவுக்கு பிற்பாடு கொஞ்சம் உற்பத்தி வீழ்ச்சியாக இருந்தாலும் கூட இதனுடைய ஒத்த அதாவது கருவி உற்பத்தி, கருவி சைன் என்றது ஒத்த, அதாவது துணியை ஒத்த உற்பத்தி பொருட்கள் அது ஒரு பேரோடு வந்து கொண்டிருக்கிறது. அது மிகவும் ஒரு பொருத்தமில்லாத ஒரு நிலைப்பாடாக இருக்கிறது.
கரிய நிறுவனத்தின் நிர்வாக சபையில் இருக்கிறேன். நான் இந்த பொதுவாக ஒரு வேண்டுகோளைத்தான் இந்த மக்களுக்கு வைக்க விரும்புகிறோம். இந்த மாற்றுத்திறனாளிகள் அபிவிருத்தி உலகளாவிய ரீதியில பார்க்க எமது நாடு அல்லது எமது பிரதேசம் அதிலும் குறிப்பாக பின்னடைவிலே இந்த மாற்றுத்திறனாளிகள் என்ற அபிவிருத்தி கட்டாயமாக உள்ளது.
ஒரு நாடு அபிவிருத்தி அடைய வேண்டும் என்றால் அடிப்படையாக எல்லா மக்களும் உள்வாங்கப்பட வேணும் என்ற ஒரு கோட்பாடும் இலங்கையில் இருக்கு. இலங்கையில சட்டவாக்கல் துறைகளில் நிறைய வேலைப்பாடுகள் செய்யப்பட்டது. இன்னும் செய்ய வேண்டிய விடயங்கள் இருந்தாலும் மாற்றுத்திறனாளிகளுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கு பல சட்டங்கள் உருவாக்கப்பட்டுள்ளது. அது நடைமுறையில் இருக்கான்னு கேட்டால் கேள்வியாகவே இருக்கிறது. இன்று பல இடங்களில் உதாரணத்துக்கு பார்த்தால் யாழ்ப்பாணத்தில் எங்களுக்கு தெரியக்கூடிய இடங்களை பார்த்தா இந்த சாய்தள வசதிகள் செய்யப்பட்டது. ஆனால் சாய்தள வசதிகள் சரியான அளவு பிரமாணத்தோடையோ அல்லது சரியான அமைப்பிலேயோ உள்ளுக்கு வந்து போகக்கூடிய வசதிகளோ இருக்காண்டா இல்லை. அது சில வழியில் ஏறுனா வளர்க்கக்கூடிய ஆபத்து கூட இருக்கு. சிலது வந்து சரிவு கூடிய இருக்கு. இப்படி அந்த அளவு பரிமாணங்கள் சரியாக கொள்ளப்படுவதில்லை. இதனால சாய்தளத்தை பயன்படுத்துவோர் மிகவும் அவதிப்படுகிறதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கு. அதில் வீழ்ச்சியாரே ஒரு நாள் பின்னுக்கு போகக்கூடிய வசதியாகத்தான் அமைக்கப்பட்டது. இது பாடசாலைகளில் கூட இந்த நிலை காணப்படுது. அண்மையில் ஒரு வங்கியில பார்த்த பொழுது அந்த சாய்தளத்துக்கு மேல படிகள் கட்டி மேல் மாடிக்கு போகுது. இந்த சாய்தளத்தால வீழ்ச்சியார் போக இயலாது, ஒருத்தர் நடந்து கூட போகல. நான் போய் பார்த்துட்டு வெளியில நின்றேன். அப்ப ஓரளவு நடக்கக்கூடிய ஆட்களுக்கு அது அசௌகரியமா இருக்கின்ற பொழுது இது மாற்றுத்திறனாளிகள் மட்டுமல்ல, இயலாமைக்குட்பட்ட வயது போன அவர்களுக்கும் இது பயன்படக்கூடியதாக இருக்கு. அப்ப இந்த அபிவிருத்தியில இந்த சாய்தளம் அடிப்படையாக கொள்ளப்படுகிறது. இரண்டாவது, இந்த வைத்தியசாலைக்கு போனாலோ அல்லது பொது இடங்களுக்கு மாற்றுத்திறனாளி போனாலோ அவர்களுக்கான அந்த வாகன தரிப்பிடங்கள் இல்லை. இதனால என்ன பிரச்சனை வருது என்றால், வாகன தரிப்பிடம் இல்லாத வைத்தியசாலைக்கு போறத கன பேர் விரும்புவதில்லை. எங்க கொண்டே விடுவது? 3 சில்லு வாகனங்கள்ல போகிறவர்கள், வீல் சேர்ல போறவர்கள். ஆகவே வைத்தியசாலைகளில் அதுக்கான ஒதுக்கீடுகள் இல்லை, அல்ல அதுக்கான வேறு இடங்களிலும் இல்லை. திருமண மண்டபங்களில் பார்த்தா கூட வாகனத்தை கொண்டு வேறு ஒரு இடத்துல விட்டுட்டு வர சொல்லி சொல்வார்கள். அப்ப நான் அண்மையில பார்த்த பொழுது ஒருவர் திருமண மண்டபத்துக்கு வந்தவர் மேல் மாடியில் நடந்தது, போக முடியாத ஒரு காரணத்துக்காக வேண்டி அவர் வீட்டை திரும்பி போனது காண்றார். இப்படி பல நிகழ்வுகளில பங்கு பெற்ற இயலாத ஒரு நிலை யாழ்ப்பாணத்துல காணப்படுது. சாய்தள வசதி மட்டும் இல்லை, கல்விக்கூடங்கள் இதே பிரச்சனை இருக்குது. அவர்கள் சரியான முறையில பங்களித்து செய்யக்கூடிய வசதிகள் இல்லை. இப்படி மாற்றுத்திறனாளிகள் சம்பந்தமாக இன்று பல நான் கல்வி நிறுவனம் வந்து பல பணிகளை செய்து வருகிறது. அதுல சில நிறுவனங்களும் போலியாக இயங்கி வருகிறது. அபிவிருத்திக்கு தாங்க பங்களிப்பு செய்வது என்று பல கோடி நிதிகளை அவர்கள் வந்து சேருது. ஆனா அது எந்த அளவு பயன்படுத்தப்படுகிறது சரியான பொறிமுறையில கண்காணிப்புகள் இல்லை. அதனால ஒரு வகையில தான் இந்த மாற்றுத்திறனாளிகளை இந்த நிறுவனத்தை உருவாக்கி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகிறது. என்றால் சமூகத்திலே மாற்றுத்திறனாளிகளே அந்த அபிவிருத்தியில தங்களுடைய உரிமைகளை தாங்களே பெறக்கூடிய ஒரு வசதியாகத்தான் இந்த கல்வி நிறுவனம் இருந்து வருகிறது. ஆகவே பொறுப்புள்ளவர்கள் நீங்கள் கொடுக்கிற அந்த அன்பளிப்புகளை எங்க என்ன செய்வோம் என்றால் சரியான இடங்களை பார்த்து கொடுத்து அதை மக்களுக்கு இயலாதவர்களுக்கு பயன்படுதாண்டத்தையும் கண்காணிக்க வேண்டும். அப்படியான பொறிமுறைகளை உருவாக்குகின்ற பொழுது அபிவிருத்தி இலகுவாக இருக்கும் நினைக்கிறேன். இதுக்கான அரச அதிகாரிகளோ அல்லது கண்காணிப்பு பொறிமுறைகளோ இந்த மாற்றுத்திறனாளி அபிவிருத்தியில சரியான வகையில கட்டமைக்கப்பட இல்லை. இதனாலும் பல்வேறு சவால்கள் எதிர்நோக்கி வருகின்றோம். வருகிற வருங்காலங்களிலாவது இந்த வளர்முக நாடுகளில் இருக்கின்ற போது பார்க்கின்ற பொழுது எமது நாட்டில் இது மிகவும் குறைவாக இருக்கிறதால இதை மேலும் மேம்படுத்துவதற்கு சகல துறைகளிலும் மாற்றுத்திறனாளி உள்வாங்குவதற்கு என்று நான் இன்னொரு விடயத்தை சொல்ல வேணும். இன்றொரு மாற்றுத்திறனாளி வேலையிலிருந்து பாதிக்கப்பட்டால் அல்லது அவரது உரிமை மறுக்கப்பட்டால் அல்லது அவருக்கான வசதி மறுக்கப்பட்டால் அந்த மாற்றுத்திறனாளி போய் எங்கு முறைப்பாடு செய்ய முடியும், அதுக்கான என்ன அமைப்புகள் இருக்குது என்றது இன்றைக்கு கேள்வியாகவே இருக்குது. பலர் பாதிக்கப்படுகிறார்கள். ஆனால் அது அவர்களுக்கு வேறு சட்ட உதவிகளை பெறக்கூடிய இலவச வசதிகள் இல்லை. இதனால் அவர்கள் என்ன செய்கிறார்கள், தங்களுக்குள்ளே வைக்கிறார்கள். வேலை தளங்களிலும் கூட மன அழுத்தத்துக்கு நிறைய மாற்றுத்திறனாளி உள்ள வாங்கப்படுகிறார்கள். அவர்கள் அப்படி உள்ளாகம் இருக்கிறதுக்காக அவர்களுக்கு சட்ட ரீதியான ஏற்பாடுகளையும் செய்து கொடுக்கணும். பொதுவான இடங்களை விட வேறு வழிகளையும் உருவாக்குற பொழுது இந்த மனிதநேய நெருக்கடிகளை குறைக்கலாம். வருங்காலத்தில் மாற்றுத்திறனாளிகள் சகல துறைகளிலும் தங்களுடைய முழுமையான பங்களிப்பை செய்து இயல்பான வாழ்க்கை வாழ்வதற்கு அனைத்து மக்களின் ஒத்துழைப்பும் தேவை. அந்த அபிவிருத்தியில் அனைவரும் பங்களிக்க வேணும் என்று கேட்டுக்கொண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு புதிய அந்த தேர்தல்களில் உள்வாங்கக்கூடிய வசதிகள் சிலது செய்து இருக்கினும், ஆனால் ஒரு வரைக்கும் மழை காலங்கள் வரைக்கும் அந்த பாடசாலைகள் நடக்கிறபடியா அவர்கள் அந்த மழைகளால் போக இயலாது, வழுக்கல் இருக்கும், சில அந்த சாய்தல் வசதி இருக்காது, மற்றது சில பலகையில செய்த சாய்தளங்கள் இருப்பாங்க, அதுகளெல்லாம் அசௌகரியமாக தான் இருக்கு. ஆனால் ஓரளவு முன்னைய விட இப்பொழுது அந்த அபிவிருத்தியில முன்னெடுத்து கொஞ்சம் முன்னேறி வருகிறது என்று சொல்லலாம்.
வங்கியில் வந்து இந்த சாதனங்கள் வந்து இப்போ கட்டட இது இதற்கான தேவைகளுக்கு வந்து இது கட்டாயமாக இருக்குது. அப்போ அதுக்காக வந்து இவங்க வந்து ஒரு இதுக்காகத்தான் அதை அடையாளப்படுத்திருக்காங்க. அந்த இவ்வாறான அந்த சாதனங்கள் தொடர்பான பிரச்சனை தொடர்பாக முறையிடுறதுக்கு அல்லது ஒரு நடவடிக்கை எடுக்கக்கூடிய பொறுப்பு வாய்ந்த ஆட்கள் யார்?
பொது போக்குவரத்து வசதிகளில் உண்மையில மாற்றுத்திறனாளிகள் பெரும் அவலங்களை சந்திக்கிறார்கள். உதாரணத்துக்கு அண்மையில் ஒரு மாற்றுத்திறனாளி கிளிநொச்சியில இருந்து யாழ்ப்பாணம் வருகின்ற பொழுது அந்த அவருக்கும் அந்த ரிசிப்ட் எடுத்து தனக்கும் எடுத்து தான் வந்தது, வீழ்ச்சியாருக்கும் எடுத்து. அப்ப இரண்டு பேருக்குரிய பேமெண்ட் செய்ய வேண்டிய ஒரு நிலை இருக்கு. ஆனா அந்த அது தனியார் துறை தான் அந்த செயலை செய்து இருந்த போதிலும் அந்த பயண மாற்றுத்திறனாளி மிகவும் வேதனைப்பட்டவர். நான் டபுள் காசு கொடுத்து வர வேண்டி கிடக்கு என்று கொண்டு இந்த போக்குவரத்துல மாற்றுத்திறனாளி இருந்தாலே சில வாகனங்கள் நிறுத்தப்படுவதில்லை, எடுத்துக்கொண்டே போறாங்க, இதில் ஏற்ற நேரம் போயிடும். அந்த அதால மாற்றுத்திறனாளிகள் போக்குவரத்துல பல்வேறு இடர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். மற்றது அந்த போக்குவரத்து தரிப்பிடங்கள், வசதி தரிப்பிடங்களிலும் அவர்களுக்கான முன்னுரிமை கொடுக்கக்கூடிய வசதிகளோ இல்லை, அறிவித்தல்களோ இல்லை. இதனால அவர்கள் சகல துறைகளிலும் போக்குவரத்தில் நெருக்கடிகளை தான் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றுதான்.
இந்த ஆசன ஒதுக்கீடு விடயங்களை வந்து இப்போ இந்த அரச பேருந்து இப்போ எல்லாம் வந்து முன்பதிவுகள் இருக்குது ஆசன ஒதுக்கீடுகளுக்கு. இப்போ அவ்வாறான நிலையில வந்து இப்போ ஒருவர் ஒரு மாத்திரை வந்து இடையில வரைக்குள்ள வந்து இப்போ அவர்களுக்கான ஆசன ஒதுக்கீடுகளில் வந்து முரண் ஏற்படுகிறது. இப்போ இவ்வாறான நிலையை எவ்வாறு கையாளணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
மாற்றுத்திறனாளிகளுடைய அந்த சீட்டில் ஒதுக்கப்பட்ட சீட்டில் வேறு ஒருவர் இருக்கலாம், அதுல தவறு இல்லை. ஆனால் மாற்றுத்திறனாளி வருகின்ற பொழுது மனிதாநேயத்தோட நம்ம உறவாக நினைச்சு அதை விட்டு கொடுக்கணும். ஏனென்றால் அவர்களுக்காக ஒதுக்கப்பட்டது. அந்த இடங்கள்ல வந்து சில பேர் குந்தியானது விட முடியாதுன்னு சொல்றது தான் பெரிய
இல்லை, அதில் வந்து குறிப்பாக இப்போ அரச பேருந்துகளில் வந்து அதுக்கான இட ஒதுக்கீடு இருக்கு தானே. இப்போ அதை வந்து முன்பதிவு செய்கிறதுக்கான ஒரு வசதிகளை வந்து இப்போ அரச பேருந்து நிலையம் வந்து இருக்குது. இப்போ அந்த இடத்துல வந்து இப்போ வேறொரு நபர் வந்து முன்பதிவு செய்கிறேன்னு சொல்லி சொன்னால் இப்போ பிறகு அந்த இடத்துல மாற்றுத்திறனாளி வரைக்கும் வந்து அந்த கூடுதலான முரண்பாடு வந்து இருக்குது. ஏன்னா தான் சீட் புக் பண்ணிட்டேன்னு சொல்லி இருக்கிறார். அப்போ அவர்கள் வந்து இந்த முன்பதிவு விஷயங்கள்ல வந்து ஒரு இலகுத்தன்மையை வந்து ரெண்டாயிரம் இட ஒதுக்கீடு வந்து முதலே அவர்கள் அந்த ரிசர்வ் பண்ணி வச்சாலும் வந்து இந்த பிரச்சனைகள் இது என்ன இது தொடர்பான கோரிக்கை முன்வைக்கிற மாதிரி தான்.
முற்பதிவுகள் வந்து நான் நினைக்கிறேன் எல்லா மட்டத்தில் இருக்கிற மாற்றுத்திறனாளிகளுக்கும் அது பொருத்தமா இருக்காது. கொண்டு தொலைபேசி பாவிக்க முடியாதவர்கள் இருக்கிறார்கள், மற்றது தொலைபேசி வசதி இல்லாதவர்கள் இருக்கிறார்கள், மற்றது அவர்களை சில பேர் வந்து பதியணும் என்ற ஒரு நிலை இருக்கு. அப்போ அது வந்து அவ்வளவு இலகுவானது இல்லை. இருந்தாலும் ஓரளவு கையாளக்கூடியவர்கள் அதை பயன்படுத்தி வருவார்கள். இதை விட ஒரு பொருத்தமான நடவடிக்கைகள் எடுத்தா அது அவர்களுக்கு பயனா இருக்கு. இருந்தாலும் அவர்களுக்கு
இப்போ 3 சீட் மோட்டர் சைக்கிளில் வந்த ஒருவர் வந்து பேங்குக்கு ஒரு அரசு நிறுவனத்துக்கு போயிட்டு அவங்க பார்க்கிங் வசதிகள் வந்து இருக்கா, அப்போ தூரத்தை விட்டு தான் இப்போ வரணும். இதுக்கான ஒரு அந்த ஒரு இதை வந்து இதாக்கிறதுக்கு வந்து யார்கிட்ட முறைப்பாடு செய்யலாம், இல்லை யார் கண்காணிப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும்?
சாய் நிலத்துக்கு லோக்கல் கவுன்சில் தான் நீங்கள் சொன்ன மாதிரி.
முறைப்பாடு செய்வதற்கு சொல்லட்டும், முறைப்பாடு செய்வதற்கான சரியான பொறிமுறை இல்லை. இருந்தாலும் இது சமூக சேவை திணைக்களத்துக்குள்ள தான், அந்த சமூக சேவை உத்தியோகத்தருக்குள்ள தான் சகல இதுகளும் இருக்கு. அவர்கள் தான் இதை கண்காணித்து நடவடிக்கை கொடுக்கும். அதுக்கு மேல பொறுப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிற இந்த மாற்றுத்திறனாளிகள் நிறுவனங்களும் இதுகளுக்கு இதில் கண்காணித்து நடவடிக்கைகள் எடுக்க தவறுறதாலும் ஒரு சிக்கல் இருக்கு. ஆகவே மற்றது ஒரு அரசாங்கத்தினுடைய ஒரு சட்டம் இருக்கின்றால் அது சரியான முறையில போட வேண்டிய பொறுப்பு சமூகத்தினுடையதாகவும் இருக்கு.
பலர் சபை உறுப்பினராகவும் கருவி நிறுவனத்தினுடைய அபிவிருத்தி முகாமையாளராகவும் என்னுடைய பணிகளை கருவி நிறுவனத்துக்காக ஆற்றிக் கொண்டிருக்கிறேன். இப்போ நான் சொல்ல வந்த விடயம் வந்து இந்த கருவி நிறுவனம் சார்ந்த வெளிக்கள பணிகளில் நான் நிறையவே ஈடுபடுகிறது. அப்போ இந்த ஈடுபடுகின்ற போது இந்த கருவி நிறுவனத்தின் உற்பத்திகள் இப்போ உங்களுக்கு தெரியும், இப்போ கடந்த காலங்களில் எங்களோட பொருளாளர் சொன்னது போல் இப்போ கருவியில இருந்து தமது தனிப்பட்ட தேவைகளுக்காக விலகி சென்ற சிலர் கருவியின் பெயரையொத்த அல்லது கருவியின் பெயரை சாயலாக கொண்ட அல்லது கருவியுடைய பெயர் மாதிரிகளை ஒத்த அது எப்படியும் எடுத்துக்கொள்ளலாம். அப்போ இப்படிப்பட்ட உற்பத்திகளை செய்து அதை விற்பனை செய்து கொண்டு வர ஒரு சூழல் இருக்குது. அப்போ இது வந்து வெளிக்கள பணியில் போகிற எங்களுக்கு இது பற்றிய பல அனுபவங்கள் இருக்குது. அப்போ அண்மையில் கூட ஒரு இது நாங்கள் வந்து இப்போ யார் செய்கிறார்கள் என்பதை நாங்கள் சொல்ல தேவையில்லை. ஏனென்றால் இது ஒரு விடுகதையாகவே மக்கள் மத்தியில் விடுவோம். அப்போ இந்த விடுகதைக்குரிய பதிலும் மக்கள் தேடிக்கொள்ளட்டும். நான் சொல்ல வர விடயம் என்னென்றால், இப்போ அண்மையில் கூட கிளிநொச்சியிலிருந்து என்னுடைய கருவி நிறுவனத்துக்கு வந்த ஒரு அன்பர், அவர் வந்து கருவி நிறுவனத்துக்கு சில சில ஒரு நன்கொடையாளர், அவர் கூட கூறியிருந்தார், கருவி என்ற ஒத்த பெயரை வச்சு இது கருவியை ஒன்று கேட்க ஓம் சார் கருவி என்றாங்க. அப்போ ஏன் இந்த பேரை நீங்கள் அடிச்சிருக்கிறீங்க? எனக்கு இல்லை இல்லை அந்த பிரிண்டிங் மிஸ்டேக் என்று. அந்த எப்படி அவர்களுக்கு என்னென்னா தங்களுடைய பொருட்களை மார்க்கெட் பண்ண இயலாதன்ற ஒரு சூழல், சந்தைப்படுத்த பரப்பில் கொண்டு விற்க இயலாத ஒரு சூழல் வரும்போது இந்த மாதிரியான கருவின்ற பெயரை ஒத்து இல்லாட்டி கருவின்ற பெயரோடு தழுவி கருவின்ற பெயரை சாயலாக வச்சு கொண்டு சில உற்பத்தி பொருட்களை மார்க்கெட் பண்ணுற ஒரு சூழல் இருக்குது. இது முதலும் ஒரு 4-5 வருடங்களுக்கு முன்னரும் ஒரு நபர் அப்படி செய்தது. இப்போ சிலரும் கருவியின தங்களோட இருந்து விலகி போய் தங்களோட சொந்த தேவைகளுக்காக விலகி போய் அப்படி அந்த உற்பத்தி பொருட்களை செய்கிற ஒரு இது இருக்குது. இதால் மக்கள் மத்தியில் இல்லை, நான் சும்மா நகைச்சுவையாக சொன்னால் அந்த ஃபேக் ஐடியில் ஃபேஸ்புக் திறக்கிறது போலதுமே ஒரு வேலை தான். தங்களுக்கென்று சுயமான ஒரு பேரை வச்சுக்கொள்ள முடியாமல் இப்படிப்பட்ட சில இதுகளை செய்கிறது. இப்போ மக்கள் இதில் மக்கள் விழிப்பாக இருக்கணும். இப்போ கருவி ஒரு அதிர்ஷ்டலாப சீட்டு ஒன்றை இப்போ அறிமுகப்படுத்தி இருக்கு. கருவியுடைய அங்கத்தவர்களுடைய வளர்ச்சி கருதி, அவர்களுடைய வாழ்வாதார மேம்பாடு கருதி, சமூக பணி கருதி நாங்கள் சில நிதி திரட்டும் நடவடிக்கைக்காக இப்போ இதே மாதிரி ஒத்த அமைப்பு, அதாவது அதிர்ஷ்ட லாபச்சீட்டுகள் வேறு வேறு நிறுவனங்கள் ஊடாக போயிருக்கு. அப்போ உடனே இந்த போன உடனே கிடையாக்கள் என்னத்தை பார்க்குறது? ஒரு வெள்ளப்பிரம்போட போனால், ஒரு கிளச்சஸோட போனால், வீல் சேரோட போனால் உடனே நீங்கள் கருவியோ உடனே உடனே அவைக்கு இதை போட்டாக்க அவனே கேட்டுட்டானே கருவியோட, நாங்கள் இதை பயன்படுத்துகிறோம், போவோம் நாங்கள் கருவிதான் ரெண்டு தங்களுடைய தள்ளி போட்டு போகிறது. இப்போ நாங்கள் களப்பணிக்கு போனால் இந்த போனுக்கு கிளம்பும் கூடியாக்கள் வந்தவை என்று சொல்ல நான் சிலரை கேட்கறது, நீ வந்தால் அதை காட்டுங்க பார்ப்போம் என்றால் அதுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை. நான் சொல்கிறேன் இதை இப்படிதான் என்று சொன்னேன் என்றால் சில படித்த சமூகத்தினரே, நன்கு வாசிக்க தெரிந்த படித்தவர்கள் கூட இது கருவிதான் என்று அவங்க போய் சொல்கிறாங்கன்ற இவையில நம்புகிற ஒரு சூழல் இருக்குது. அப்போ இதில் மக்கள் உண்மையாக விழிப்பாக இருக்கணும். நான் கூட நேற்று கூட சொன்னேன், ஒரு சிலர் ஒரு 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 அரச திணைக்களம் ஒன்றுக்கு போயிருந்தேன். இப்போ நான் கூட சொன்னேன், இந்த பாருங்க, நான் எனக்கு கருவி வந்து விசேட அடையாளம் தந்திருக்குது, நான் கருவியுடைய டெவலப்மெண்ட் மேனேஜர் என்று சொல்லி அடையாள அட்டையோடு தான் நான் வந்திருக்கிறேன், கருவியுடைய கையெழுத்திடப்பட்ட ஆவணத்தோடு. அப்போ நீங்கள் இப்படி யாரும் வந்து இப்படி வந்து நீங்கள் அந்த ஆவணங்களை பரிசீலித்து தான் நீங்கள் அதை செய்ய வேணுமே தவிர கருவி என்று சொல்லி கொண்டு வர எல்லாரையும் நீங்கள் நம்பி போட்டு அதால வர விளைவுகளை கருவியின் மீது பழிய போடுற ஒரு நடவடிக்கையை தயவு செய்து செய்யக்கூடாது என்றதை நான் வினயமாக அவைக்கும் சொன்ன. நான் இந்த மீடியா அந்த ஊடக சந்திப்பினூடாக நாங்கள் பொதுமக்களுக்கும் சொல்கிறோம்.